இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை இன்று நாடாளுமன்றத்தில் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அதில் பீகாருக்கு இருபத்தி ஆறாயிரம் கோடியும் ஆந்திராவிற்கு பதினைந்தாயிரம் கோடி என பாரபட்சம் காட்டியுள்ளதாக பல்வேறு கருத்துகள் வெளியாகியுள்ளது. பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான என் டி ஏ கூட்டணி இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு இடங்களை கைப்பற்றிய நிலையில் கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் பாஜக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவிற்கு அடுத்தபடியாக தெலுங்கு தேசம் கட்சி பதினாறு இடங்களையும் ஐக்கிய ஜனதா தளம் பனிரெண்டு இடங்களையும் வென்று முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக இருந்தது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்து பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளார். அப்போது மத்திய பட்ஜெட்டில் ஆந்திர மாநில வளர்ச்சிக்கு பதினைந்தாயிரம் கோடி சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், பீகாரில் புதிய சாலைகள் அமைப்பது உட்பட பல்வேறு திட்டங்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அறிவித்துள்ளார்.
This will provide relief to about four crore salaried individuals and pensioners.
இந்த அறிவிப்பை அடுத்து பாஜகவிற்கு ஆதரவளித்துள்ள ஆந்திரா, பீகாருக்கு மட்டும் சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் பாராளுமன்றத்தில் சிறிது நேரம் சலசலப்பு நிலவியது.
Second, in the new tax regime, the tax rate structure is proposed to be revised as follows. zero to three lakh rupees, nil. three to seven lakh rupees, five percent. seven to ten lakh rupees, ten percent. ten to twelve lakh rupees, fifteen percent. twelve to fifteen lakh rupees, twenty percent, and above fifteen lakh rupees, thirty percent. As a result of these changes, a salaried employee in the new tax regime stands to save up to seventeen thousand five hundred rupees in income tax.
புதிய வரி முறையை பின்பற்றுவோருக்கு மூன்று லட்சம் வரையிலான ஆண்டு வருமானத்திற்கு வரி இல்லை என்றும், மூன்றிலிருந்து ஏழு லட்சம் வரையிலான வருமானத்திற்கு ஐந்து சதவீதமும், ஏழு முதல் பத்து லட்சம் வரையிலான வருமானத்திற்கு பத்து சதவீதம், பத்து லட்சத்திலிருந்து பனிரெண்டு லட்சம் வரையிலான வருமானத்திற்கு பதினைந்து சதவீதம், பனிரெண்டு முதல் பதினைந்து லட்சம் வரையிலான வருமானத்திற்கு இருபது சதவீதம் என்றும், பதினைந்து லட்சத்திற்கும் அதிகமான வருமானத்திற்கு முப்பது சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று வரி விகிதங்களை அறிவித்தார்.
Proposing Vivad Se Vishwas Scheme twenty twenty-four. Further, I propose to increase monetary limits for filing appeals related to direct taxes, excise and service tax in the tax tribunals, high courts and Supreme Court to sixty lakh rupees, two crore rupees and five crore respectively. With a view to reduce litigation and provide certainty in international taxation, we will expand the scope of safe harbor rules and make them more attractive.
நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று காலை பதினோரு மணிக்கு மக்களவையில் தாக்கல் செய்து மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் முக்கிய அம்சங்களை விவரித்தார்.
We will also streamline the transfer pricing assessment procedure.
நான்கு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் பயிற்சி அளிக்கப்படும். வேளாண் துறைக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு.
Employment and investment. I have a few proposals to promote investment and foster employment.
இரண்டு ஆண்டுகளில் ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயிகளாக ஈடுபடுத்த திட்டம். வேளாண் துறையை டிஜிட்டல் மயமாக்க கவனம்.
First of all, to bolster the Indian startup ecosystem, boost the entrepreneurial spirit, and to support innovation,
கடுகு, நிலக்கடலை, சூரியகாந்தி உள்ளிட்ட எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியை அதிகரிக்க திட்டம். மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் உள்நாட்டு உயர்கல்வி நிறுவனங்களில் மேற்படிப்பு பயில பத்து லட்சம் கல்வி கடன். புதிதாக பணியில் சேரும் இளைஞர்களுக்கு ஒரு மாத சம்பளம் அரசு சார்பில் வழங்கப்படும் திட்டம்.
I propose to abolish the so-called angel tax for all classes
Mudra கடன் வரம்பு இருபது லட்சமாக அதிகரிப்பு.
பத்து லட்சம் வரம்பாக இருந்தபோது கடன் பெற்று அதை உரிய முறையில் திருப்பி செலுத்தியவர்கள் புதிய வரம்பின் கீழ் பயன்பெற திட்டம்.
Second, make potential for investment in India to give a this industry.
நகரங்கள், கிராமப்புறங்களில் மேலும் மூன்று கோடி வீடுகள் அமைக்க திட்டம். ஊரக பகுதிகள் சார்ந்த திட்டங்களுக்கு இரண்டு புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு.
I am proposing a simpler tax regime for foreign shipping companies operating domestic cruises in the country.
தொழிலாளர்களுக்கான தங்கும் இட வசதி அரசு தனியார் பங்களிப்பில் உருவாக்கப்படும் திட்டம் பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளார்.
Third, India is a world leader in the diamond cutting and polishing industry, which employs a large number of skilled workers. To further promote the development of this sector, we would provide for safe harbor rates for foreign mining companies selling raw diamonds in the country. Fourth, to attract foreign capital for our development needs, I propose to reduce the corporate tax rate on foreign companies from forty to thirty-five percent. Deepening the tax base.
அனைவருக்குமான பட்ஜெட்டை நிதி அமைச்சர் Nirmala Sitharaman தாக்கல் செய்துள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம் கூறியுள்ளார்.
I have a couple of proposals for deepening the tax base. First, security transaction tax on futures and options of securities is proposed to be increased to zero point zero two percent and zero point one percent respectively.
பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவித்த அவர், கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டிற்கு பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் சமூகத்தின் அனைத்து படி நிலைகளையும் இந்த budget வலுப்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஏழைகள், இளைஞர்களுக்கு பலம் அளிக்கும் பட்ஜெட் என்று அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.